இந்த இடத்திலே என்னை ஒரு சாட்சியாக கொண்டு நிறுத்தியதுக்கு தேவனுக்கு கோடானி கோடி நன்றி. என்னோட சொந்த ஊர் வந்து எனக்கு பிறந்த ஊர் மயிலாடி. மயிலாடினா கன்னியாகுமரி மாவட்டம், அல்லது மயிலாடி பிறந்த ஊர். திருமணம் முடித்த ஊர் செட்டிக்குளம். அஞ்சு கிராமம், அந்த கூடங்குளம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கூடங்குளம் பக்கத்தில் உள்ள செட்டிக்குளம், பண்ணையூர், அது எனக்கு திருமணம் முடித்த ஊர். நான் வந்து ஒரு இந்து குடும்பத்தை சேர்ந்தவள். இந்து குடும்பம் என்றால் பயங்கரமான இந்து குடும்பம், சாமி ஆடக்கூடிய குடும்பம். என் தகப்பனார் சாமி ஆடினார், என் அண்ணன் சாமி ஆடினான், என் அண்ணன் பிள்ளைகள் சாமியாடு. அப்படி ஒரு சாமியாடு குடும்பத்தில் நான் பிறந்து வளர்ந்தேன். அப்படி இருக்கும்போது நான் படித்து கொண்டிருக்கும்போது என் ஃப்ரெண்டு, என் கூட படித்த ஒரு ஃப்ரெண்டு சுமதி என்பவள், அவ ஒரு கிறிஸ்தவ பெண். அவ கூட சேர்ந்து நான் வந்து ஸ்கூலுக்கு போவேன். அப்படி போகும்போது அவள் ப்ரேயர் பண்ணுவாள், அவள் கூட சேர்ந்து நானும் ப்ரேயர் பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு கிறிஸ்தவ மதத்தில் ஆண்டோர் மேலே ஒரு நம்பிக்கை வந்து நான் ஆண்டோருக்குள்ளே மாறிட்டேன். கிறிஸ்தவ மதத்திலே இருந்தேன். ஆனால் எங்கள் வீட்டில் எல்லோரும் என்ன திட்டுவாங்க, அவள் கூட சேர்ந்து சேர்ந்து நீ கிறிஸ்டினாக மாறிட்டா அப்படின்னு என்னை திட்டுவாங்க. ஆனாலும் நான் அதெல்லாம் சகிச்சுக்கிடுவேன். எங்கள் வீட்டுக்குள்ளேயே சாமி ஆடுவாங்க, சாமிக்கு படையல் படைப்பாங்க. ஆனால் நான் அந்த பக்கமே போக மாட்டேன், எதுவும் சாப்பிடவும் மாட்டேன். அப்படி என் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. எனக்கு திருமண வயது வந்தது. திருமண வயது வந்து சம்மந்தம் பார்க்கும்போது இந்தில் தான் பார்த்துட்டு இருப்பாங்க, கிறிஸ்தவ இதில் பார்க்க மாட்டாங்க. அப்போ நான் வந்து நான் இந்தில் சம்மதிக்க மாட்டேன், என்ன கிறிஸ்டினில் கட்டி கொடுங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் இந்து தான் வந்து நிறைய சம்மந்தமே வந்து இந்தில் தான் கட்டி கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மிகவும் ஏழ்மையான குடும்பம் என் குடும்பம். மிகவும் ஏழ்மையான குடும்பம்னா ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அப்படி இருக்கும்போது ஒரு சம்மந்தம் செட்டிக்குளத்துலேருந்து தான் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணித்தாங்க, என் நகை நட்டு எதுவுமே வேண்டாம், சும்மா கெட்டித்தாங்கன்னு கேட்டாங்க. எனக்கு மனமே கிடையாது, இந்து தான். அதனால் எங்கள் வீட்டில் அம்மா அப்பா வந்து சம்மதிச்சிட்டாங்க கல்யாணத்துக்கு. எனக்கு கல்யாணம்னா இந்துல கட்டி கொடுப்பாங்களே, கோயிலை வச்சு திருமணம் செய்வாங்க, விபூதி பூசுவாங்க. ஏன்னா எங்கள் வீட்டிலே கோயில் இருக்குது, இருக்கிறதுனால அந்த கோயில் முன்ன வச்சு தான் கல்யாணம் பண்ணுவாங்க. தாலி கட்டி கொடுத்துட்டு அப்புறம் விபூதி எல்லாம் பூசுவாங்க. அப்படின்னு நினச்சி அழுதுகிட்டே இருக்கேன். என் ஃப்ரெண்டு சொல்லுறா, இந்த தீபம் நீ வந்து கவலைப்படாத, ஆண்டவர் வந்து உன்னை அந்த ஆத்மாவை வந்து ஆதாயப்படுத்துறதுக்காக வேண்டி உன்னை வந்து அந்த சம்மந்தத்துக்கு சம்மதிக்க வைக்கிறாங்க, நீ சம்மதி, ஆண்டவர் மேலே பாரத்தை போட்டு நீ சம்மதின்னு சொன்னான். அந்த நானும் சம்மதித்தேன். ஆனால் எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் பேசி தான் நான் திருமணம் முடித்தேன். இந்து கோயிலுக்கு போக மாட்டேன், நான் எதுவுமே நாங்களாம் போக மாட்டேன் அப்படின்னு இஷ்டம்னா விரும்பி கெட்டுங்க, இல்லைன்னா விட்டுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் சரின்னு ஒப்புக்கொண்டு தான் என்னை திருமணம் முடித்தாங்க. திருமணம் முடித்தா கோயிலுக்கு வந்து அன்னைக்கு திருமணத்தை அன்னைக்கு எனக்கு நான் நினச்சிட்டே இருக்கேன், அடுத்த நாள் திருமணம். நைட்டு முழுவதும் வந்து அழுதுகிட்டே இருக்கிறேன். ஏன்னா காலையில் வந்து அந்த கோயிலுக்கு நான் இது வரைக்கும் நான் போனதே கிடையாது. வீட்டு முத்தத்தில் தான் இருக்குது எங்கள் கோயில். ஆனால் அதுக்கு நான் போனதே கிடையாது. ஆனால் திருமணத்தை அன்னைக்கு என்னை கண்டிப்பாக அங்கே வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஆண்டவரே, நான் என்னப்பா செய்யணும்? விபூதி என் நெத்தியில் பூசணுமா? நீங்கள் உங்களை தானே நான் விரும்புகிறேன், நீங்கள் என்னை இப்படி படுத்துறீங்களேன்னு ஆண்டவர்கிட்ட ரொம்ப அழுதேன், ரொம்ப அழுதேன். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க, நான் மட்டும் நைட்டு முழுவதும் அழுதுகிட்டே இருக்கேன். ஆண்டவரே, நான் என்ன பண்ண என்ன பண்ணேன்னு அழுதுகிட்டே இருக்கேன். காலையில் தூங்கி முழிச்சு பார்த்தா அன்னைக்கு தாலி கட்டு பார்த்தா அன்னைக்கு எனக்கு வந்து பீரியட். அப்போ நான் இந்து கோயிலுக்கு போக முடியாது. ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன். ஏசப்பா நன்றியப்பா, நான் இப்போ கோயிலுக்கு போகாத அளவுக்கு எனக்கு வந்து கடவுள் எனக்கு தந்திருக்காரு அப்படின்னு அப்படி பெருமைப்பட்டுட்டு இருந்தேன். அம்மாட்ட சொன்னேன். ஐயோ அப்படியா அப்படின்ட்டு அவங்க சங்கடப்பட்டாங்க. அப்புறம் வந்து கோயில் முன்ன வச்சு எனக்கு தாலி கட்டலை, நான் விபூதி எனக்கு பூசலை. எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் வா இந்த தாலி கட்டு முடிஞ்சு கோயிலில் போய் கும்பிட போகணும். கும்பிட போகிறதுக்கு என்னை கூப்பிட்டாங்க. அப்போ எனக்கு போகக்கூடாது, அதில் நான் வர முடியாது அப்படின்னு சொன்னேன். அதில் வா வா நாங்கள் அதில் எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து அவள் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆண்டவர் எனக்கு அதில் ஒரு பெரிய ஒரு சாட்சியை தந்தார். அப்புறம் வந்து நான் வந்து படிப்பேன், நல்லா படிப்பேன். படினா நான் ஸ்கூல் படிக்கும்போது ஃபஸ்ட்டு மார்க் தான் எனக்கு. +2ல் நான் தான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுத்தேன். ஆனால் ஏழ்மையான குடும்பமாக இருக்கிறதுனால எனக்கு வந்து படிக்க வைக்கிறதுக்கு முடியாது. எங்கள் வீட்டில் எதுவுமே படிக்க வைக்க முடியாது. அப்போ வந்து நான் நினச்சேன், ஆண்டவரே என்னை படிக்க வைக்க முடியலையே, கஷ்டமான 1982 +2 முடித்தேன். அந்த சமயத்துலலாம் இப்போ வந்து லோன் எடுத்து படிக்கலாம், நல்ல உதவிகள்லாம் இருக்குது. அந்த சமயத்தில் அதெல்லாம் கிடையாது. அப்போ நான் என்ன பண்ணேன், படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்களேன்னு ரொம்ப சங்கடப்பட்டுட்டே இருந்தேன். அப்போது ஆண்டவர்கிட்ட நினச்சேன், ஆண்டவரே நான் வந்து நான் தான் படிக்கலை, ஆனால் எனக்கு திருமணமாகி நான் 2 குழந்தைகள், எனக்கு ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் நீங்கள் தரணும்ப்பா. அந்த பிள்ளைங்களை நான் டாக்டர் ஆக்கி படிக்க வைப்பேன். கண்டிப்பாக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எனக்கு தான் படிக்க முடியலை, ஆனால் என் பிள்ளைங்களை நான் கண்டிப்பாக டாக்டர் ஆக்குவேன் அப்படின்னு நான் ஆண்டவர்கிட்ட கேட்டு நல்லா ஜெபம் பண்ணேன். ஆனால் இத்தனைக்கும் நான் வந்து சர்ச்சுக்கு போனதே கிடையாது. ஏன்னா என்னை விட மாட்டாங்க. கல்யாணம் பண்ணின இடத்துலையும் என் வீட்டுக்காரர் சர்ச்சுக்கு விட மாட்டார், விட மாட்டாங்க. நான் சர்ச்சுக்கே போகலை. அப்பவும் அழுவேன். என் ஃப்ரெண்டுகிட்ட தான் வந்து நான் அழுவேன். அவ சொல்லுவா, உன் இருதயமே உனக்கு ஆலயம், நீ அதில் வந்து ஆண்டவரை முழு மனதோடு நீ கும்பிடு, ஜெபம் பண்ணு, உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படின்னு அவள் எனக்கு ஆறுதல் சொல்லுவா. அப்படி தான் நான் ஒவ்வொரு நிமிஷமும் நான் ஆண்டவரை என் இருதயத்துக்குள்ளேயே வைத்து நான் நல்லா ஜெபம் பண்ணுவேன். ஆனால் நான் எந்த ஆலயத்துக்கும் போகவே இல்லை, பைபிளும் கிடையாது, நான் பைபிள் வாசிக்கவுமே இல்லை. ஆனால் ஆண்டவரை என் இருதயத்துக்குள்ளே வச்சு நான் ஜெபம் பண்ணி கண்ணீரோடு நான் ஜெபம் பண்ணினேன். ஆண்டவர் எனக்கு எல்லாவற்றையும் தந்தார். திருமணம் முடிந்து அங்கே போனப்போ அங்கேயும் வந்து கூப்பிட்டாங்க ஐயா கோயிலுக்கு. அங்கேயும் என் மாமனார் சாமி ஆட குடும்பம், என் மாமனார் சாமி ஆடுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஐயா அந்த இது அவங்க பேரே ஐயா பழம். அவங்க வந்து இந்த ஐயப்பன் சாமி கோயிலுக்கு மாலை போட்டு அங்கே போவாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போவாங்க. அப்படி போயிட்டுருக்க சமயத்தில் அந்த ஊர் சர்ச்சுக்கு என்னை விட மாட்டாங்க. அந்த என்னை எல்லாரும் திட்டுவாங்க, போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. நான் போகலை. அப்புறம் வந்து கல்யாணம் முடிஞ்சு அவங்க ஃபாரின் போயிட்டாங்க. 2 வருஷம் முடிஞ்சு 4 வருஷம் ஆயிட்டு குழந்தை பாக்கியம் இல்லை. எங்கள் மாமனார் சொன்னார், உனக்கு வந்து பிள்ளை தோஷம் இருக்குது, நீ வந்து சாமி தோப்பு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாமி தோப்பு அங்கே வந்து ஐயா கோயில், பதி ஐயா கோயில், அங்கே போய் நீ வந்து 5 நாள் அங்கேயே தங்கி இருந்து அங்கேயே குளித்து சாப்பிட்டு சமையல் பண்ணி பண்டார மரம்னு சொல்லுவாங்க, அந்த அவங்களுக்கு சாப்பாடு 5 பேருக்கு தான தர்மம் கொடுத்து அப்படி நீ 5 நாள் நீ அங்கேயே இருக்கணும், இருந்தால் தான் உன் பிள்ளை தோஷம் நீங்கும், உனக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், கண்டிப்பாக நீ அப்படி போய் இருக்கணும்னு எங்கள் மாமனார் ரொம்ப வற்புறுத்தினார். அப்புறம் எங்கள் மாமனார் சொல்லி தான் என் வீட்டுக்காரர் இன்னைக்கு வரைக்கும் கேட்பார். இப்போ வரைக்கும் எங்கள் மாமா என்ன சொல்கிறாங்களோ அதான் எங்கள் வீட்டுக்காரர் கேட்பார். அப்போ அவர் சொன்னார், நீ அப்படி செய்யி, உனக்கு வந்து அப்படி தான் நமக்கு 5 வருஷம் ஆகும் குழந்தை இல்லைல்ல, நீ அப்படி போய் நீ இருக்கணும், அப்போ தான் உனக்கு குழந்தை கிடைக்கும். அப்படி போனி கஷ்டப்படுத்துவாங்க. நான் கண்ணீரோடு அழத்தான் செய்வேன். ஆனால் எனக்காண்டி பேச யாருமே கிடையாது. ஏன்னா என் குடும்பமும் இந்து, என் புருஷன் குடும்பமும் இந்து. அப்படி இருக்கும்போது எனக்காக வேண்டி பேச யாருமே கிடையாது. எல்லாரும் என்ன, நீ இந்த இந்து கோயிலுக்கு போ, அந்த சாமி தோப்புக்கு போ, அப்போ தான் உனக்கு பிள்ளை கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப வற்புறுத்துவாங்க. அப்போ நான் சொன்னேன், அப்படி போய் எனக்கு வந்து கோயிலில் போய் கும்பிடவும் வேண்டாம், அப்படி போய் இருக்கவும் வேண்டாம், அந்த குழந்தையும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கு வேண்டாம், நான் வந்து ஜீவனுள்ள தேவனை கும்பிடுவேன், எனக்கு நிச்சயமாக எனக்கு குழந்தை இருக்கும், நான் எனக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். இவங்க ஃபாரின்லேருந்துட்டு ஃபோன் பண்ணுவாங்க, பேச. அப்போ ஃபோன் அதிகமாக கிடையாது, லெட்டர் தான் போடுவாங்க. அவங்க சொல்கிறாங்க, நீ போ, அப்பா சொல்ல போல் நீ போ போன்னு எனக்கு லெட்டர் எழுதிட்டே இருப்பாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்துட்டு இப்படியெல்லாம் எழுதாதுங்க, லெட்டர் எழுதாதுங்க, நீங்கள் ஊருக்கு வாங்க. என்னைக்கு நீங்கள் ஊருக்கு வாரீங்களோ, நீங்கள் வந்த 10வது மாதம் நான் ஒரு குழந்தை பெற்று தருவேன், நிச்சயமாக குழந்தை பெற்று நான் கும்பிட்ட தெய்வம் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறது உண்மையாக இருக்குமானா நீங்கள் ஊருக்கு வாங்க, வந்த 10வது மாதம் நான் குழந்தை பெறுவேன். நான் 10வது மாதம் பெறாமல் 11வது மாதம் நான் குழந்தை பெற்றா உங்கள் வழிக்கு நான் வந்திருக்கேன், இந்து வழிக்கு நான் வந்திருக்கேன். ஆனால் 10வது மாதம் குழந்தை பிறந்தா நீங்கள் ஏன் வழிக்கு வரணும் அப்படின்னு லெட்டர் எழுதியிருந்தேன். அவங்க ஊருக்கு வரும்போது அந்த லெட்டரை அப்படியே கொண்டுட்டு வராங்க. வந்து என்கிட்ட வந்த அன்னைக்கே காட்டுறாங்க, நீ இப்படி லெட்டர் எழுதியிருக்கா பாத்தியா, நீ பொய் மாற்றிடுவான்னா நான் லெட்டரே கொண்டுட்டு வந்தேன் அப்படின்னாங்க. சரி இருக்கட்டும், 10வது மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை எனக்கு இருக்கும் அப்படின்ட்டு நல்லா ஜெபம் பண்ணுவேன், நல்லா ரொம்ப ஜெபம் பண்ணுவேன், கண்ணீரோட முழங்கால நின்று அழுவேன். அப்படி அழுதழு ஜெபம் பண்ணுவேன். அப்படி பண்ணேன். அவங்க வந்து ஒரு தை மாதம் வந்தாங்க. 10வது மாதம் ஐப்பசி மாதம் என் மக பிறந்தா.
10வது மாதம் குழந்தை பிறந்துச்சு. அப்புறம் அவங்க அதிலேருந்து சொல்லுவாங்க, சரி அப்போ நீ மட்டும் பிள்ளைய எடுத்துகிட்டு சர்ச்சுக்கு போ அப்படிம்பாங்க. அப்போ அவங்கள நீங்கள் என் வழிக்கு வரணும்னு தான் சொல்லியிருந்தேன், இல்லைன்னா நான் உங்கள் வழிக்கு வருவேன்னு. ஆனால் வந்து அவங்க வர்றதுக்கு வருத்தப்பட்டுட்டு சரி நீ மட்டும் பிள்ளைய எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் எங்கள் ஊரில் போகக்கூடாது, செட்டிக்குளத்தில் போகக்கூடாது, மயிலாடியில் வேதமாணிக்கம் தேசிகர்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, மகராசன் வேதமாணிக்கம் தேசிகர், அந்த சர்ச்சு தான் நான் போகிறது. அப்போ நீ அங்கே போ அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போ பிள்ளைய எடுத்துகிட்டு நான் மட்டும்தான், அவங்க வரமாட்டாங்க, நான் மட்டும்தான் பிள்ளைய எடுத்துகிட்டு அங்கே போயிட்டு இருந்தேன். அப்படி போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு குழந்தை மாதிரி உண்டாயிருந்தேன், அது அழிஞ்சு போச்சு. திருப்பி ஒரு குழந்தை பின்னும் ஒன்று உண்டாயிருந்தேன், அதுவும் ஒரு 5 மாதத்துல அழிஞ்சு போயிட்டு, 2 அண்ணா அழிஞ்சு போயிட்டு. அப்புறம் 5 வருஷம் ஆகுது. முதல்ல அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கும்போது, ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அங்கே வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது, இனி உங்களுக்கு குழந்தை தனிக்காது, தனிச்சாலும் தங்காது, மாறிடும் அப்படின்னு சொன்னாங்க நாகர்கோயிலில் உள்ள ஹாஸ்பிட்டலில். அப்படின்னா அப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ணி கர்ப்பப்பையை எடுத்துடணும் அப்படின்னாங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து இங்கே டாக்டர் வந்தாச்சு. வந்தோடனே சொல்கிறாங்க, திருப்பி வேறு நான் அந்த திருநெல்வேலி டாக்டர்கிட்ட போவோம் அப்படின்னாங்க. திருநெல்வேலின்னா அப்போ 1999 ஆக்னஸ் மருத்துவமனைன்ட்டு ஒரு ஆக்னஸ் டாக்டர் திருநெல்வேலியில் இருக்குது. அங்கே வந்தோம். அங்கே வந்தோன்னே அவங்க சொன்னாங்க, இல்லை இது வந்து கண்டிப்பாக கர்ப்பப்பையை எடுக்க தான் செய்யணும், நீங்கள் வந்து எடுத்துட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் திருப்பி வீட்டுக்கு வந்தால் வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருக்கோம். ஒரு குழந்தை தானே இருக்குது, நம்ம எப்படி நம்ம இப்போமே ஆப்ரேஷன் பண்ண முடியும் அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கோம். அந்த சமயத்தில் எங்கள் அம்மா உடனே குறி கேட்டுட்டு வந்துட்டாங்க. குறி கேட்டுட்டு வந்து அது அம்மன் கோயிலுக்கு வந்து பச்சை கலரில் பட்டு எடுத்து வைக்கணுமா, வச்சா அந்த வந்து அந்த கட்டி மாறி ஒரு ஆண் குழந்தை இருக்குமா அப்படின்னு எங்கள் அம்மா வந்து சொல்கிறாங்க. எங்கள் அம்மா வந்து சொன்னோன்னா இவங்களுக்கு உடனே அப்படி அப்போ நீ வந்து இந்த ஒரு தடவையும் பச்சை பட்டு எடுத்து அம்மன் கோயிலுக்கு கொண்டு நீ வச்சிரு, வச்சுட்டா நமக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கும், கண்டிப்பாக நீ அதை செய்யணும் அப்படின்னு என்ன வற்புறுத்துறாங்க. நான் சொன்னேன், நான் செய்ய மாட்டேன், எனக்கு இந்த இருக்கிற இந்த ஒரு குழந்தை எனக்கு போதும், கடவுள் தந்த இந்த ஒரு குழந்தையும் போதும். அப்படி நான் பட்டு எடுத்து கொண்டு வச்சு நான் இன்னொரு குழந்தைக்காண்டி போய்னா நான் இருக்கிற குழந்தையும் நான் இழந்துடக்கூடாது, எனக்கு இந்த ஒன்றுமே எனக்கு போதும், நான் அப்படி செய்யவே மாட்டேன்னு அப்படி பயங்கர சண்டை. நான் ரொம்ப வருஷம் நான் ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சேன். ஆனால் அவங்க தெரிஞ்சு தான் என்னை கல்யாணம் பண்ணாங்க. பண்ணினாலும் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தான் செய்வாங்க. கோயிலுக்கு வா கோயிலுக்கு வா அப்படிம்பாங்க. ஆனால் நான் போகவே மாட்டேன், நான் வரவே மாட்டேன், என்ன நடந்தாலும் சரின்ட்டு வரவே மாட்டேன்னு பிடிவாதமான இருந்தேன். அப்பவும் நான் வரமாட்டேன் அப்படின்னேன். அதில் அவங்க சொன்னாங்க, திருப்பி எனக்கு எங்கள் வீட்டுக்கு ஏத்தாப்புல ஒரு டீச்சர் வீடு உண்டு. அந்த ஒரு வீடு அது கிறிஸ்தவ வீடு. அந்த ஒரு வீட்லேயும் தான் போய் என் மன ஆறுதலுக்காக வேண்டி எதையாவது சொல்லுவேன். அப்போ அவங்ககிட்ட சொன்னாங்க, சரி இப்படி சொல்லிட்டு இருக்கானே என்ன பண்ண அப்படின்னுட்டே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் திருப்பி நான் ஒரு ஜெபத்துக்கு போனேன். பக்கத்து வீட்டில் ஒரு வீட்டு கூட்டம் வச்சுருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல போய் அழுதுட்டு போய் ஜெபத்தில் போய் இருந்தேன். அந்த சமயத்தில் வந்து இந்த பாஸ்டர் ஆர்ல்வாய்மொழிலேருந்து ஒரு பாஸ்டர் தான் ஜெபத்தோடு சொன்னான், ஒரு மகள் கண்ணீரோடு வந்து இருக்காம்மா, நீ ஒரு குமாரனை பெறுவா அப்படின்ட்டு எனக்கு சொன்னாங்க. அந்த அப்படியே வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு அவங்ககிட்ட சொன்னேன், உங்களுக்கு வந்து ஆம்பளை பையன் தானே ஒன்று வேணும், இன்னொரு குழந்தை வேணுங்கிறீங்களா, அப்படின்னா இன்னொரு ஆண் குழந்தை இருந்துன்னு சொன்னால் நீங்கள் கிறிஸ்தவ மதத்தில் மாறிடுவீங்களான்னு கேட்டேன். அந்த டீச்சர் வீட்டில் தான் கொண்டு வச்சு கேட்டேன். இவங்களும் பொய் மாற்றிடுவாங்கல்ல அப்படின்ட்டு அவங்கள கூட்டிகிட்டு போய் டீச்சர் வீட்டில் வச்சு பேசணும். நான் வந்து இன்னொரு ஆண் குழந்தை ஆப்ரேஷன் பண்ணாமல் ஒரு ஆண் குழந்தை இருந்துன்னு சொன்னால் நீங்கள் கிறிஸ்தவ மதத்துக்குள்ளே வருவீங்களா அப்படின்னு அவங்ககிட்ட வச்சு பேசிருந்து அவங்களும் உடனே எங்கள் வீட்டுக்காரர் சரி நான் கிறிஸ்டின்லேயே நான் மாறிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அன்னையிலிருந்து அந்த மயிலாடு சர்ச்சுக்கு வந்தேன். சர்ச்சில் வந்து அந்த மகராசன் வேதமாணிக்கம் தேசிகர் பிறந்து வளர்ந்த இடம் அது. எங்கள் வீட்டுக்கு அடுத்த வீடு. என் ஃப்ரெண்டு தான், அதான் சுமதி என் ஃப்ரெண்டு. அவன் மூலமாக தான் இந்த ஆண்டவருக்குள்ளே வந்தேன். அப்போ அவங்க அந்த இடத்துல வந்து அவருக்கு நினைவு இடம் ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து கண்ணீரோடு என் வயிற்றுல கை வச்சு ஜோம் பண்ணேன். அப்போ எனக்கு வந்து கட்டி ப்ளீடிங் போய்கிட்டே இருக்குது, ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கேன். அப்பவும் வயிற்றுல கை வச்சு ஜோம் பண்ணேன், ஏசப்பா இந்த ஒரு முறைங்க எனக்கு இத்தனை வருஷமும் நான் பாடுகளை பட்டுட்டேன், இந்த ஒரு முறையும் எனக்கு தாங்கப்பா. என் வீட்டுக்காரர் வந்து கிறிஸ்தவ மதத்தில் என் ஆத்மாவை ஆதாயப்படுத்துறதுக்கு நீங்கள் கேட்கீங்களா அப்படின்னு அந்த ஆத்மாவை நான் ஆதாயப்படுத்தணும்னு சொன்னால் எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருந்தால் நிச்சயமாக அந்த ஆத்மா ஆதாயப்படுத்தி வருவாங்க, இந்த ஒரு வாய்ப்பை தாங்கப்பான்ட்டு அழுது அழுது நான் என் வயத்தில் ஒரு மகராசன் பிறப்பான், வந்து மகராசன் வேதமாணிக்கம் தேசிகர் நினைவு. அப்போ எனக்கு ஒரு வயத்தில் மகராசன் பிறப்பான் அப்படின்னு சொல்லி என் வயத்தில் பேர் விட்டுட்டு வந்தேன். அந்த இடத்துல தான் மகராசன்னு பேர் விட்டுட்டு வந்தேன். வந்து 3வது மாதமே எனக்கு வயிற்றுல குழந்தை தனிச்சிச்சு. தனிச்ச உடனே டாக்டர்கிட்ட போனேன். அப்போ அவங்க டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் பெட் ரெஸ்ட்லேயே இருங்க, கட்டி இருக்கிறதுனால அபாசனம் ஆயிடக்கூடாது, நீங்கள் பெட் ரெஸ்ட்லேயே இருக்கணும் அப்படின்னாங்க. 10 மாதம் அப்படியே பெட் ரெஸ்ட்லேயே இருந்தேன். எங்கள் அம்மா நல்லா பார்த்துக்கிட்டாங்க, இருந்தேன். 10வது மாதம் ஒரு ஆண் குழந்தை, அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தான். என் பையன் பிறந்தான். பிறந்தோடனே பையனை கொண்டு என்கிட்ட தந்தாங்க. தந்துட்டு அதுக்கு முத்தம் கொடுத்துட்டு என் வீட்டுக்கார்ட்ட நான் சொன்னேன், இனிமேல் நீங்கள் இந்து கோயிலுக்கு போகக்கூடாது, விபூதி பூசக்கூடாது, எங்கேயுமே நீங்கள் போகவே கூடாது. அப்படி நீங்கள் போகிறதா இருந்துன்னா உங்கள் பிள்ளைங்க 2 பிள்ளைகளுக்கும் அது ஒரு சாபம், நீங்கள் சாபத்தை வாங்கி கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும்தான் அவங்ககிட்ட சொன்னேன். அவங்க அதுலேருந்து அது பதிலே பேசலை, அவங்க எதுவுமே சொல்லலை. நீ என்ன பண்ண, ஊருக்குள்ளே வந்து ஒரு மாதிரி பேசுவாங்க, நீ என்ன பொண்டாட்டி சொல்லி கேட்கா, பொண்டாட்டி சொல்லி கேட்கான்னு இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் சொல்லுவாங்க. உன் பொண்டாட்டி சொல்லி கேட்டு கிறிஸ்டினில் மாறிட்டா அப்படின்ட்டு அப்படி சொல்லுவாங்க. உடனே அவங்களுக்கு ரொம்ப வெக்கமாக தான் இருந்தது. ஆனாலும் சர்ச்சுக்கு வரமாட்டாங்க. அப்படி கொஞ்ச நாள் ஒரு வருஷம் போல் தான் ஊரில் இருந்தாங்க. திருப்பி நாங்கள் வந்து ஃபர்னிச்சர் கடை தான் வச்சுருந்தோம். தொழிலில் கொஞ்சம் சரியில்லாமல் ஆச்சு. சரி ஃபாரின், முன்னால் ஃபாரினில் தான் இருந்துட்டு வந்தாங்க. 5 வருஷமாக இங்கே இருந்தாங்க. அப்போ சரி பழையபடியும் ஃபாரின் போகிறேன்ட்டு ஃபாரின் போனாங்க. 2020 2021 போனாங்க, ஃபாரின் போனாங்க. அங்கே போய் ஒரு முழுக்கு ஞானஸ்நானம் எடுத்து ஏஜி சபையில் இன்னைக்கு அவங்க ஊழியம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு செய்தி கொடுக்குறாங்க. இன்னைக்கு அவங்க வந்து இன்னைக்கு ஒரு பைபிளில் ஒரு அதிகாரத்தை சொன்னால் அதுக்கு இத்தனா அதிகாரம் இத்தனா வசனம்னு சொல்லி அதை சொல்லுவாங்க.
என்கிட்ட ஃபோன் பேசும்போதும் அந்த பைபிள் உள்ள வசனத்தை பேசி பேசி தான் அவங்க சொல்லுவாங்க. இன்னைக்கு ஏஜி சபையில் செய்தி கொடுத்துட்டு இருக்காங்க, என்னையும் நீனும் செய்தி கொடுக்கணும், நீ அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இரு, நீ செய்தி கொடுக்கணும் அப்படின்னு எனக்கும் சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் மாற்றினார். நிச்சயமாக நான் அது வந்து என் ஜெபந்தான். பொருத்தனை பண்ணி நான் ஜெபம் பண்ணேன். என் கண்ணீரும் என் ஜெபம், என் முழு மனதோடு நான் ஆண்டவரை ஜெபிச்சேன். கடவுள் எனக்கு தந்தார். இதுதான் எனக்கு 2 குழந்தைகளும் சாட்சி. 2 பிள்ளைங்களும் வளர்ந்தாங்க, படிக்க வச்சேன். ஆனால் வந்து நான் தான் படிக்க முடியலை. என் பிள்ளைகளை கண்டிப்பாக டாக்டர் படிக்க வைப்பேன்னு நினச்சிருந்தேன். அப்பவும் ஆண்டவர்கிட்ட எப்பவும் நான் ஆண்டவரோடு பேசிட்டு தான் இருப்பேன். எப்போனாலும் ஏசப்பா ஏசப்பா என்ன வேணாலும் ஆண்டவரோடு பேசிகிட்டே இருப்பேன். அவன் பிள்ளைங்கள் படிக்கிறதுக்கும் அவங்க ஃபாரினில் இருந்தாங்க, அந்த சம்பளங்கள்லாம் கம்மி தான் அனுப்புவாங்க. அதை சிக்கனமாக இருந்து நானும் வேலை பார்க்குறேன். இந்த சம்பளங்கள் வச்சு எடுத்து பிள்ளைங்களை படிக்க வச்சு வச்சு மூத்த மக +2 முடிச்சுட்டு அவளை டாக்டர் சீட்டில் சேர்த்தேன். டாக்டர் படிச்சுட்டு வந்தா, MBBS முடிச்சுட்டு வந்தா. அவளுக்கு திருமணத்துக்காக வேண்டி சம்மந்தம் நிறைய பார்த்துட்டே இருந்தோம். எதுவுமே அவளை டாக்டர் படிக்க வைக்கும்போது நான் சொன்னேன், நீ டாக்டர் படிக்கா, நீ படிச்சுட்டு நான் டாக்டர் படிச்சுட்டேன், எனக்கு அதே போல் எனக்கு பெரிய இடத்துல நீ சம்மந்தம் பார்க்கணும்னு என்கிட்ட சொல்லக்கூடாது, நான் உன்னை ஒரு ஊழியக்காரனுக்கு தான் கட்டி கொடுப்பேன்னு சொல்லி தான் அவளை நான் சேர்த்தது. ஏன்னா எனக்கு அவர் ஆண்டவர் தந்த பிள்ளை இல்லை, நான் அவருமா அந்த ஊழியத்துக்கு தானே நான் கொடுக்கணும் அவளையும் அப்படின்ட்டு அவட்ட சொல்லி தான் நான் வந்து அவளை டாக்டருக்கே சேர்த்தேன். சரிம்மா, நீங்கள் ஒரு கொத்தனாரை பார்த்து எனக்கு கட்டி வச்சாலும் நான் சம்மதிப்பேன், என்னை டாக்டர் படிக்க வைங்க அப்படின்னுட்டா. அப்படின்ட்டு படித்து முடிச்சுட்டு வந்தால் கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கோம். அதை நான் அதை சொன்னதை நான் சொன்னதையே மறந்துட்டேன். ஒரு ஊழியக்காரங்களுக்கு கட்டி கொடுப்பேன்னு சொன்னதையே மறந்துட்டேன். அந்த நேரம் என்னதோ நம்ம பிள்ளைய ஒரு டாக்டர் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்து நாங்கள் நிறைய சம்மந்தம் பார்த்தோம். நிறைய வந்துச்சு, பார்ப்பாங்க போவாங்க. எனக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்காது, அப்படி மாறி மாறி அப்படி அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் நிறைய அமையவே இல்லை. அப்புறம் நாங்கள் டவுன்ஷிப்பில் இருந்துட்டு இருந்தோம் கொரோனா டைமில். அப்போ தான் என் அழுதுகிட்டே இருந்தேன், ஏன் இப்படி போயிட்டு போயிட்டே இருக்குது, நிறைய நகையும் நம்ம போடுவோம், படிக்கவும் வச்சிருக்கு என்ன அப்படின்ட்டுே என் மகட்ட சொல்லிகிட்டே இருக்கேன். அப்போ அவ சொன்னா, அம்மா நீங்கள் வந்து என்னை டாக்டர் படிக்க வைக்க சமயத்தை நீங்கள் சொன்னீங்கல்ல, ஒரு ஊழியக்காரன் தான் கட்டி கொடுப்பேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அப்புறம் இப்போ எப்படி நீங்கள் இப்படி பார்த்தா அது எப்படி உங்களுக்கு முடியும்? அது முடியாதுமா. அப்போ அதனால் நீங்கள் வந்து அழாதுங்க, அமைதியாக இருங்க. நீங்கள் வந்து உங்களை வந்து ஒரு ஆள் கை காட்டி கூப்பிட்டு தீபங்க வா, என் பையனுக்கு உன் பிள்ளைய தானி கேட்பாங்க, அப்படி யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு அவ சொன்னான். அவளும் நிறைய தீர்க்க தரிசனங்கள் சொல்லுவா, நிறைய காரியங்கள் சொல்லுவா. இதுவும் அப்படிதான் சொன்னா. அம்மா நீங்கள் எதுவுமே நீங்கள் இனி பார்க்கக்கூடாது, சம்மந்தமே பார்க்கக்கூடாது, இப்படி கூப்பிட்டு உங்களை கூப்பிட்டு கேட்பாங்க, அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னா. அதே போல் அங்கே தான் டவுன்ஷிப்பில் தான் இருந்தது. ஏன்னா கொரோனால வெளியே போகக்கூடாது டாக்டர்ஸ் அப்படின்ட்டு எங்களுக்கு அங்கேயே ரூம் தந்திருந்தாங்க, அங்கேயே இருந்திருந்தேன். பையன் டாக்டர் படிச்சுட்டு இருந்தான். அப்போ நான் மட்டும்தானே அப்படின்ட்டு என் மக கூட இருந்தேன். அப்படின்னு வெளியில் வர சமயத்தில் ஒருத்தர் எங்கள் ஊர் தான், செட்டிக்குளம் தான் அதே ஊர், அவர் வந்து தீபம் அங்கே வா அப்படின்னு கூப்பிட்டாரு. நான் என்னண்ணே அப்படின்ட்டு போனேன். இல்லை நான் வந்து ஏனோக்குக்கு சம்மந்தம் பார்த்துட்டு இருக்கேன், நீ உன் பிள்ளைய எனக்கு கட்டித்தா அப்படின்னு இவ சொன்ன அடுத்த நாளே கேட்குறாங்க.
அந்த சரி இவனும் இப்படி சொன்னாலே அப்படின்ட்டு. ஆனால் அவங்க வந்து படிப்பு கம்மி தான், MBA தான் முடிச்சிருந்தாங்க, டாக்டர் படிக்கலை, MBA முடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு வீடு கூட கிடையாது தான், எதுவுமே இல்லை. கஷ்டப்பட்டு அவங்களும் இப்போ தான் முன்னேறி முன்னேறி வாராங்க. ஒரு வீடு மட்டும் இருக்குது. சரி, ஆனாலும் வந்து அவர் வந்து ஊழியம்னா பயங்கரமான ஆள். ஊழியம் ஒரு வருஷம் வந்து ஒரு மாதம் வேலை, கப்பலில் வேலை பார்க்குறாங்க துபாயில். ஒரு மாதம் வேலை, ஒரு மாதம் ஊழியம். அப்போ வந்து திருப்பி வந்து எங்கள் ஊர்லேயாகும் நம்ம கேட்கும்போது அவங்கள வந்து நம்ம மறுத்து சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்க வந்து எந்த விதத்துலையும் குறைஞ்சவங்க கிடையாது. எதுலையாவது ஒரு விதத்தில் சரியில்லைன்னு நம்ம சொல்லவும் முடியாது. சரி இருக்கட்டும்னு நானும் ஒப்பு கொடுத்துட்டேன். யார்ட்டையுமே கேட்கல, என் பையன்கிட்ட மட்டும் கேட்டேன். சரி நல்லவங்க தானம்மா, சரிம்மா அப்படின்னு சொன்னான். எங்கள் வீட்டுக்கார்ட்ட என் மகாட்டே நான் கேட்கவே இல்லை, சரின்னு ஒப்பு கொடுத்துட்டேன். ஆனால் அவளுக்கு விருப்பமே கிடையாது, விருப்பமே இல்லை, விருப்பம் சுத்தமாக விருப்பம் கிடையாது. வேண்டாம் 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 அப்படின்னா நான் சொன்னேன், இல்லை இதுதான் உனக்கு, நல்லா ஜெபம் பண்ணேன், ஆண்டவர் எனக்கு காட்டினார், சரி இதுதான் உனக்கு அப்படின்ட்டு சரின்னு சொல்லுக்கு சம்மதிச்சு அவர் தான் கட்டி கொடுத்தேன், கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். இப்போ ஒரு குழந்தையும் இருக்குது. இன்னும் ஒரு மாதம் வேலைக்கு போவாங்க, கப்பலில் வேலை, ஒரு மாதம் ஊரில் வந்து ஊழியம் பார்ப்பாங்க. அவங்க கதை அப்படி போயிட்டே இருக்குது. அப்புறம் என் பையன் படித்தான். அவன் சின்ன வயசில் வந்து ஒரு 5ஆவது படிக்கும்போது ஒரு குடலில் வந்து வயிற்று வலி வந்துச்சு திடீர்னு. ரொம்ப அழுது. வயிற்று வலி ஒரு வாரமாக 5 கிராமத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தோம். அங்கேயும் கேட்கவே இல்லை. திருப்பி ஜெயசேரன் ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னாங்க. ஜெயசேரன் ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே போய் பார்த்ததுல வந்து டாக்டர்ஸ் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், குடலில் வந்து கட்டி இருக்குன்னாங்க. குடலில் கட்டி அதை ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னாங்க. அவன் 10 வயசு சின்ன பையனாக தான் இருப்பான். ரொம்ப அழுதுட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் நான் வந்து அங்கேயும் வந்து சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு போவேன். ஆனால் ஏஜி சபைக்கும் நான் போவேன். எனக்கு அந்த ஆராதனை எல்லாம் பிடிக்கும். ஏஜி சபையெல்லாம் அங்கே பிடிக்கும், அங்கே போவேன். அங்கே வந்து அக்டோபர் 2ஆம் தேதி தோறும் தான் அவங்க சபை நாள். அந்த சபை நாள் அன்னைக்கு உள்ள செலவு எல்லாமே வருஷந்தோறும் இது வரைக்கும் என் செலவு தான். அதை நான் சொல்லக்கூடாது, ஆனால் இது வரைக்கும் என் செலவு. அங்கே அந்த சர்ச்சுக்கு ரொம்ப போவேன். அப்போ அவங்க அந்த பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணேன், பாஸ்டர் இப்படி இருந்துட்டு இருக்குது, பையனுக்கு ரொம்ப சுகம் இல்லாமல் இருக்குன்னு. அவர் வந்து ஜெபம் பண்ணிட்டு போனார். அப்போ நான் பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணேன், அப்பா நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க, அந்த ஆப்ரேஷன் பண்ணாமல் என் பையனுக்கு வந்து குணமாகணும் வயிற்று வலி அப்படின்னு அழுது ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். அன்னைக்கு நைட்டே வயிற்று வலி இல்லை, சுத்தமாக மாறிட்டு. அடுத்த நாளே சரி போங்க அப்படின்ட்டு அனுப்பிட்டாங்க. அப்படி அது ஒரு நல்ல ஒரு சாட்சி. ஏன்னா கேன்சர் கட்டின்னு சொல்லிட்டாங்க முதல்ல டாக்டர், கட்டி இருக்குது, இது கேன்சர் கட்டி மாதிரி இருக்குது அப்படின்ட்டாங்க. எப்படி இருக்கும் பாருங்க, பச்சை பிள்ளைய நான் வச்சுட்டு அழுதேன், ரொம்ப கதறினேன். அப்பா என்னப்பா இது அப்படின்ட்டு. இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அப்படியே அந்த கட்டி மாறிட்டு. அது எனக்கு ஒரு பெரிய ஒரு சாட்சி தான் அது. அது பிறகு வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒரு தடவை பயங்கர அவருக்கும் வயிற்று வலி இருந்துச்சு. கல்யாணம் கழிஞ்ச தொடக்கத்தில் வயிற்று வலி 2-3 ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக தான் செய்தோம். சரியாகலை. திருப்பி ஜெயசேரன் தான் போனோம். ஜெயசேரன் ஹாஸ்பிட்டல் பெரிய ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க, அங்கே தான் போயிருந்து. அப்போ அவங்க வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது சிறுநீர் பையில் கல் பெரிய கல், அப்படி கல் இருக்குது. அதில் அவங்க வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு எங்கள்கிட்ட அப்படி போட்டு காட்டுறாங்க, அங்கே பாருங்கம்மா கல் இருக்குது, இந்த கல் வந்து கரையாது, ஆப்ரேஷன் பண்ணி தான் அந்த கல்லை எடுக்கணும் அப்படின்னாங்க. அப்போல்லாம் குழந்தைகள் 2 பிள்ளைகளும் பிறக்கம்னால அப்படி வந்து வீட்டில் வந்து இருந்து அழுதுகிட்டே இருக்கேன். அப்பவும் அழுது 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 நான் எப்போவுமே ஜெபம்னாலே எனக்கு கண்ணீர் தான் வரும். அதை ஜெபம் பண்ண இருந்துட்டோம்னா கண்ணீர் தான் வந்துகிட்டே இருக்கும். நான் அழுது அழுது ஜெபம் பண்ணேன், ஏசப்பா எதுக்குப்பா இப்படி அப்படின்ட்டு, நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ண போகணுமே, அந்த சமயத்தில் 12,000 ரூபா ஆகும். நாங்கள் 1990ல் 12,000 ரூபாய் ஆகும். நாங்கள் சரினாலும் ரூபாயை பார்த்து எடுத்து வச்சுட்டு ஆப்ரேஷன் பண்ணதுக்காக வேண்டி அங்கே போனோம். அழுதுகிட்டே தான் நான் போனேன். அங்கே அப்போ அவங்க ஆப்ரேஷன் பண்ணதுக்கு முன்னால் வந்து ஒரு ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னாங்க. அந்த எந்த இடத்துல கிளியராக இருக்குது அப்படின்னு ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னாங்க. அப்புறம் பண்ணிட்டு பார்க்கும்போது அது கல்லே இல்லை, அப்படியே கல் மறைஞ்சிட்டு எப்படி போச்சுன்னே தெரியல. ஆண்டவருக்கு ஒரு நன்றி. பாருங்க, கல் இருந்த கல் அவரே டாக்டரே கேட்காரு, நேற்று தானே நம்ம எடுத்தோம், பார்க்கும்போது இன்னைக்கு பார்க்கும்போது கல்லே இல்லை பாருங்க, உங்களுக்கு கல் இந்த மருந்தில் போயிட்டு வெளியில் போயிட்டு அப்படின்ட்டாங்க. நான் இவங்ககிட்ட சொல்லுவேன், பாருங்க நான் எவ்வளோ ஜெபம் பண்ணேன், அதனால தான் உங்களுக்கு அந்த கல் மறைஞ்சிச்சு, இப்போ மாதிரி நீங்கள் ஆண்டவர் நம்புங்க அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லுவேன். அதனால அவங்க நம்பினாலும் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து அந்த ஊரில் வந்து அவங்க வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு ஆடி ஆடி போனதில்ல. அந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு சர்ச்சுக்கு போகிற சமயத்தில் இன்னும் உன் பொண்டாட்டி உன் சொல்லி கேட்க மாட்டாங்க அப்படி இவங்களை திட்டும்போது இவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ன்ட்டு அவங்க அதை கேட்கவே மாட்டாங்க. அப்படி எனக்கு சாட்சிகள் வந்து அப்படின்ட்டு இருக்கு. திருப்பி நான் வந்து படிக்க சமயத்திலே நான் நினைப்பேன், ஆண்டவரே நான் படிக்க வைக்க முடியல. நான் எங்கள் வீட்டுக்காரர் தான் அப்புறம் படிக்க வச்சார். பிஎல்இடி முடிச்சு எம்ஏ பிஎட் என்ன முடிக்க வச்சாங்க. ஆனால் நான் அந்த சமயத்தில் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டது என்னென்னா, அப்பா நான் படிப்புக்கு தான் இருந்தாலும் எனக்கு ஒரு வேலை வேணும், எனக்கு வேலை பார்க்கணும், ஒரு வேலை எனக்கு சத்துணவு வேலையாவது கிடைக்காதாப்பான்னு தான் ஆண்டவர்கிட்ட அந்த சமயத்தில் கேட்டேன். ஆனால் அதுதான் எனக்கு இப்போ கிடச்சிருக்கு. ஆனால் இப்போ வந்து ப்ரொமோஷனில் எனக்கு வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே ப்ரொமோஷனில் டீச்சர் போஸ்டிங் போட்டாங்க. அந்த நேரத்தில் என்ன போக முடியாது, முதுகில் 2 ஆப்ரேஷன், எனக்கு ஒரு கால் கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்கும். அதனால் என்னால் நின்று நம்ம ஏதாவது பண்ண முடியாது, இந்த வேலையே போதும். ஏன்னா ஆரம்பத்தில் நம்ம என்ன கேட்டோமோ ஆண்டவர்கிட்ட அந்த வேலை தான் நமக்கு நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டு. ஆனால் ஆரம்பத்தில் டீச்சர் வேலை கிடச்சிருந்தா டீச்சர் வேலை கிடச்சிருக்காங்க. என் கூட படித்தவங்க எல்லாம் கேச்சமாக இருக்காங்க. ஆனால் நான் இதிலே தான் இருக்கேன், சரி எனக்கு இதே போதும் அப்படின்ட்டு அந்த வேலையில இருந்துட்டு இருக்கேன். நீங்களும் நல்லா ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லது கிடைக்கும். ஆனால் இவங்க சொன்ன போல் வந்து நம்ம எந்நேரம் டெய்லி சர்ச்சுக்கு வர்றதுனாலையோ காணிக்கைகளை நம்ம அள்ளி அள்ளி கொடுக்கறதுனாலையோ நமக்கு எதுவுமே கிடைக்காது. ஆனால் முழு இருதயத்தோடு என் ஃப்ரெண்டு சொன்னா, உன் இருதயத்துக்குள்ளே ஆண்டவரை வச்சு நீ ஜெபம் பண்ணு, நீ முழுமையாக நம்பிக்கையோட ஜெபம் பண்ணு, விசுவாசத்தோட ஜெபம் பண்ணு, நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் அப்படின்னா. நான் இது வரைக்கும் எல்லாமே விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுவேன், எனக்கு கிடைக்கும், நிச்சயமாக எனக்கு கிடைக்கும். அந்த வயிற்றுல கை வச்சு நான் ஜெபம் பண்ணேன். என் வயிற்றுல ஒரு மகராசன் பிறப்பான் அப்படின்னு நான் அன்னைக்கு பிறந்த உடனே என் பையனுக்கு மகராசன், இந்த மகராசன் வேதமாணிக்கம் தேசிகர் நினைவால் தான் என் பையனுக்கு மகராசன்னு பேர் விட்டேன். அதனால் அப்படி நம்ம ஜெபம் பண்ணுவோம், நிச்சயமாக கிடைக்கும். நம்ம பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணி எனக்காண்டி ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் கையை கட்டிட்டு இருந்தோம்னா நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம ஜெபம் பண்ணணும், நம்ம அழணும், ஆண்டவர்கிட்ட நம்ம நேரடியாக கேட்கணும். கேட்டு ஜெபம் பண்ணுங்க, நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமாக கிடைக்கும். என்னுடைய இந்த இடத்துல வந்து நான் ஒரு சாட்சியாக நின்று என்னை வந்து சாட்சியாக விட்டதுக்கு அந்த போதகர் ஐயாவுக்கு நன்றி.